எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னா, இந்த எட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், எட்டாம் இடத்துல என்ன கிரகங்கள் நின்றிருந்தா அதற்கான பலன்கள் என்ன மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி கடந்த இரண்டு பதிவுகளா பார்த்துட்டு வந்திருக்கோம். சுக்கிரன் வரைக்கும் கடந்த இரண்டு பதிவுகளா பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களை பத்தி இந்த பதிவுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எட்டாம் இடத்தில் சனி நின்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் சொல்ல போறேன். பொதுவாகவே எட்டாம் இடத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் பல தடைகளையும் தோல்விகளையும் சந்தித்த நபராக இருப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் பல இடையூறுகளை சந்திக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள், இல்லை சந்தித்த நபர்களாகவும் இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொழில் செய்யறோம் இல்லை ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நிரந்தரமா வேலை செய்ய முடியாத சூழ்நிலையை இந்த எட்டில் உள்ள சனி பகவான் செஞ்சுட்டே இருப்பாரு. அந்த இடத்துல ஒரு நிரந்தரமா வேலை செய்ய முடியாது, இல்லை ஒரு தொழிலே சொந்த தொழில் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தொழில வந்து நிரந்தரமா அந்த தொழில் செய்ய முடியாம சில நஷ்டங்களை ஏற்படுத்துறது, அதுல சில இடையூறுகளை கொடுக்குறது, அப்புறம் தொழிலை கொஞ்ச நாள் கழிச்சு மாத்துறது, ஒரு தொழில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பட முடியாத நிலை, ஒரு இடையூறு வந்துகிட்டே இருக்கிறது, ஒரு தடை ஏற்படுறது, ஒரு வாய்ப்புக்கான ஒரு தடை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி எட்டில் உள்ள சனி பகவான் தொழில் சார்ந்த விஷயங்களில் பல தடைகளை சந்திக்கக்கூடியவராக ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு அந்த ஜாதகரை. அதே மாதிரி செய்தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள், நம்ம என்ன விதமான தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது நமக்கு ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம், அந்த விஷயத்துக்காக ஒரு லாபம், நமக்கு இந்த லாபம் வரும், இந்த பொருள் நம்ம கிட்ட கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான லாபங்களா வேணாலும் இருக்கலாம். அந்த லாபங்களை, கைக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை தடை செய்யக்கூடியவராக இருப்பார். இது எனக்கு கிடைக்க வேண்டியதுதான், ஆனா வாழ்க்கையில் அது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த கைக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை தடை செய்யக்கூடியவராக எட்டில் உள்ள சனி பகவான் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. செய்தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்களையும் இழக்க செய்வாரு. தொழில் சார்ந்த விஷயங்களையும் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் இந்த எட்டில் உள்ள சனி பகவான். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் பெருமளவு அலட்சியத்தன்மை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அது கூட நாளைக்கு கொடுத்துக்கலாம், இன்னைக்கு கொடுக்க வேண்டிய ஐட்டமா இருக்கும், அந்த இன்னைக்கு கொடுத்தா நமக்கு ஒரு பேமெண்ட் வரதா இருக்கும், இல்லை அந்த அடுத்த ஆர்டர் கிடைக்கக்கூடியதா இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த தொழில் மீதான அலட்சியத்தன்மை கூட நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த அலட்சியத்தன்மை தொழில் மீது ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. பொதுவாகவே எட்டில் உள்ள சனி பகவான் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பின் மீதான அலட்சியத்தன்மை ஏற்படுத்துவார். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த அலட்சியத்தன்மையை எட்டில் உள்ள சனி பகவான் செய்துக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு போய் செஞ்சுக்கலாம், இன்னைக்கு ஒரு நாள் போகாட்டி என்ன ஆக போகுதுங்கிற மாதிரியான அலட்சியத்தன்மை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. பொதுவாகவே செயலுக்கான காரணம் தெரிந்து, ஒரு செயலுக்கான காரணம் கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஏன் இதை செய்யணும், இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த செயலுக்கான காரணம் கேட்பாங்க பாத்தீங்களா. அந்த செயலுக்கான காரணம் கேட்பதன் மூலமாகவே பல பல வகையான வாய்ப்புகளை இழந்த நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சனி இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்தை ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்பதற்காகவே அவங்க ஏன் ரொம்ப கேள்வி கேட்டே இருக்காங்க, அவனுக்கு கொடுக்காது இவனுக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய வாய்ப்புகளை இழந்த நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சனி உள்ள நபர்கள். பொதுவாகவே பெருந்தன்மையோடு இருப்பதன் காரணமாகவும் பல வாய்ப்புகளை இருந்த நபராக இருப்பார்கள். விடுறா அவன் நல்லா இருந்துட்டு போறான், அவனுக்கே கொடுக்கக்கூடாது, அவன் வாழ்க்கையில் நல்லா இருந்துட்டு போறான் அப்படிங்கிற மாதிரியான பெருந்தன்மை என்ன இருக்கும் பாத்தீங்களா.
அந்த பெருந்தன்மை எண்ணத்தின் காரணமாகவே வாழ்க்கையில பல வாய்ப்புகளை இழந்த நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் அக்கா அவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுடன் அடிக்கடி மனக்கசப்பில் உள்ள நபர்களாக இருப்பார்கள். அல்ல அவர்களுக்கிடையே வந்து ஏதாச்சும் ஒரு மனக்கசப்பு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணனை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி மூத்த சகோதரர்களிடையே சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார் இந்த எட்டில் உள்ள சனி பகவான். பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தாமசமா செய்யறது, அது விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த சோம்பேறித்தனத்தை அதிகப்படியாக இந்த எட்டில் உள்ள சனி பகவான் செய்து கொண்டே இருப்பார். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலை வந்து சரியான நேரத்துல செய்ய விடாம சில தடைகளையும் தாமதங்களையும் எட்டில் உள்ள சனி பகவான் செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வருவார். இதனாலேயே வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல வகையான வாய்ப்புகளை இழக்கக்கூடியவர்களாக இந்த எட்டில் உள்ள சனி பகவான் உள்ள ஜாதகர்களுக்கு அமைப்பை ஏற்படுத்திடும். அடுத்து எட்டில் ராகு உள்ளவர்கள். பொதுவாகவே எட்டாம் இடத்தில் உள்ள ராகு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. அப்படி எட்டில் உள்ள ராகு கண்டிப்பா அவர் வரக்கூடிய திசை காலங்களிலோ அல்லது அவர் என்ன கிரகத்தினுடைய சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்து அந்த திசை காலங்கள், அந்த கிரகத்தினுடைய திசை காலங்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்ப்புகளை இல்லை ஏதாவது ஒரு நன்மையை அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வாழ்நாளில் செய்வார். ஏதாவது ஒரு நன்மை அவங்க வாழ்க்கையில கிடைக்கும். எட்டில் ஒரு ராகு பகவான் ஏதாவது ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியவராக கண்டிப்பா வந்துருவாரு. பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு எதிர்பாராத நிகழ்வுகளை அந்த திசை காலங்கள்ல பொதுவாக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு எதிர்பாராத நிகழ்வு நிகழும். இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் வந்து வாழ்க்கை முழுவதும் இவங்க பயணிக்கும் போகும்போது ஏதாவது வாழ்க்கையில ஒரு எதிர்பாராத நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியவராக வருவார். திடீர்னு ஒரு லாட்ரி வாங்குவாங்க, ஒரு 5000 10,000 விழுகோ, ஏதோ கேரளா போயிட்டு வருவாங்க, ஒரு லாட்ரி வாங்குவாங்க, அதுல 5000 10,000 விழுகோ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதையும் வாய்ப்பு கிடைக்கும், அதன் மூலியமா திடீர்னு ஒரு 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 வருமானம் வரும். இந்த மாதிரியான ஒரு எதிர்பாராத நிகழ்வுகளை வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரம்மாண்ட கனவுகளையும் பிரம்மாண்ட சிந்தனைகளையும் ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இவங்களுக்கு மட்டும் எப்பறம் இந்த அளவுக்கு கற்பனை திறன் இருக்கு, ஒரு விஷயத்த சாதாரண விஷயத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா யோசிக்கிறாங்களே அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான பிரம்மாண்ட சிந்தனைகளையும் பிரம்மாண்ட கனவுகளையும் எட்டில் உள்ள ராகு பகவான் வந்து கொடுத்துருவாரு. அவரவர் கர்ம வினையின் அடிப்படையில் அந்த பலனுக்கு தகுந்த மாதிரியே ராகு பகவான் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிரம்மாண்ட கனவுகளை கூட பிரம்மாண்ட வெற்றிகளாக பலருக்கு மாத்திடுவார். பிரம்மாண்ட விஷயங்களா வாழ்க்கையில ஒருத்தருக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாரு. பொதுவாகவே இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் நோயினுடைய தீவிரத்தன்மையை கம்மி பண்ணுவார். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒரு எட்டுல ஒருத்தருக்கு ராகு இருக்கு, அவருக்கு காய்ச்சல் வருதுன்னு வச்சுங்களேன். வேற ஒரு கிரகம் எட்டுல இருக்கு, அவருக்கு ஒரு காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரியான காய்ச்சல், ஒரே மாதிரியான அந்த தன்மை கொண்ட நோய் ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இவர்னால அந்த நோயை தாங்க முடியாத அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஆனா இவர் வந்து அந்த நோயோட தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த நோயினுடைய தாக்குதலை தாங்க முடியிற அளவுக்கு வந்து இவருக்கு உடல் வலிமை ஏற்படும். இதையெல்லாம் இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் செய்து கொண்டே வருவார். நோயின் தன்மையை குறைக்கக்கூடியவராக வருவார். நோய் வருதுன்னா டக்குன்னு அவங்களுக்கு கம்மியாயிரும். இல்ல ஒரே ஒரு ஊசி போட்டு வந்தா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா 4-5 ஊசி போட்டாதான் அந்த காய்ச்சல் போகும், இல்ல 2 ஊசி போட்டாதான் காய்ச்சல் போகும். இவங்களுக்கு நோயினுடைய தன்மை தீவிரத்தன்மை குறைக்கக்கூடியவராக வருவார். விபத்து கண்டங்கள் அந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு அதுல இருந்து ஒரு தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி போகும் வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர அடிச்சிருந்தா ரெண்டு முடிஞ்சிரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு வந்தோம்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரியாக நடக்கக்கூடியவர்களா இருப்பார். எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த எட்டில் ஒரு ராகு பகவான் அந்த இடத்துல இருந்து ஒரு தப்பிக்க வச்சு கொண்டு வந்துருவார். அந்த ஒரு விபத்து நடக்கக்கூடிய இடத்திலோ, இவருக்கு வரக்கூடிய கண்டம் நடக்கக்கூடிய இடத்திலோ, தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சுடான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எட்டில் இருக்கிற ராகு பகவான் அந்த இவருக்கு வரக்கூடிய விபத்தையும் கண்டையும் தள்ளி வைக்கக்கூடியவராக வருவார். பல நேரங்களில் அந்த விஷயம் இவருக்கு வாழ்க்கையில நடந்திருக்கும். இப்படிலாம் பல நன்மைகளை எட்டில் உள்ள ராகு பகவான் செய்தாலும் கூட இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் ராகு உள்ளவர்கள். குடும்பத்து நபர்களிடையே அடிக்கடி மனக்கசப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பிடிக்காமையே இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடியவர்களாகத்தான் அந்த எட்டில் உள்ள ராகு பகவான் இருப்பார்கள். அப்படி இல்லாட்டியும் கூட பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில நெருக்கடிகளையும் நசுக்குத்தன்மையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக தான் இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் இருப்பாங்க. என்னடா ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம்னு நினைச்சா கூட அந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரியான பொருளாதாரம் சார்ந்து நான் சொல்றேன். அந்த மாதிரி விஷயத்தை நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற அந்த பொருளாதார தடைகளை வாழ்நாள் முழுவதும் சந்திக்கக்கூடிய நபர்களா நிறைய பேர் இருக்காங்க. இந்த ராகு பகவான் பலருக்கு வெற்றிகளை கொடுத்தாலும் கூட, சிலருக்கு வெற்றிகளை கொடுத்தாலும் கூட, பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடியவராக தான் எட்டில் உள்ள ராகு பகவான் செய்து கொண்டே இருக்கிறார். பல இடங்களில் சில தேவையற்ற விஷயங்களை பேசக்கூடியவராக மாற்றிடுவார் இந்த எட்டில் உள்ள ராகு பகவான். ஒரு 10 பேர் நின்று பேசிட்டு இருக்க இடத்துல கூட போய் நம்ம தேவையில்லாம சில விஷயங்களை பேசி உனக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம ஏற்படுத்திடுவாரு. அதனால இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் அந்த விஷயங்களை செய்யறதுனால பல இடங்கள்ல வந்து நம்ம பேச்சை ரொம்ப கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா தகுந்த இடத்துல நமக்கு சரியான மரியாதை கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த எட்டில் உள்ள ராகு பகவான் செய்திருவாரு பேச்சுனால. அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாகவே தான் இருக்கக்கூடிய இடத்தை, ஒரு இடத்துல எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அந்த இடத்த ரொம்ப பாதுகாப்பான இடம் உணர்ந்து அந்த இடத்துல நம்ம இருந்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த எட்டில் ராகு உள்ளவர்கள். அதை இடத்த விட்டு நான் இந்த விஷயத்தை செய்ய போறேன், அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு சாதிச்சிடலாம், இல்ல இந்த இடத்துல போய் நான் இதை செஞ்சு நான் யாருன்னு நிரூபிக்க போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய போகும்போது பல நேரங்கள்ல நம்ம அந்த பாதுகாப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இந்த எட்டில் ராகு உள்ளவர்களுக்கு. ஏன்னா அந்த நம்ம இருக்கக்கூடிய இடமே நமக்கு போதும், நம்ம இதை வச்சு நம்ம நிம்மதியா இருந்தாலே போதும் அப்படிங்கிற அந்த பாதுகாப்பு தன்மை எந்த இடத்துல உணர்றாங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடியதா இருந்தது ரொம்ப நல்லது. நான் ஒரு விஷயத்துக்காக என் நிலைக்கு மீறி சில விஷயங்கள் நான் செய்ய போறேன்னு போறப்ப பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களை, சில வாக்கு சாதிரம் சார்ந்த விஷயங்களை சிக்கல்களை சந்திக்கக்கூடியவர்களாக இந்த எட்டில் உள்ள ராகு உள்ளவர்கள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டில் கேது உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள், அந்த ராகு வந்து போககாரகன், வாழ்க்கையில மிகப்பெரிய போக என்னென்ன மாதிரியான மாயை சிந்தனையெல்லாம் இருக்குங்களோ அதெல்லாம் அனுபவிக்க நினைக்கக்கூடிய கிரகமா இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா ஞானம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கு அதெல்லாம் அனுபவிக்கக்கூடியவராக வருவார். பொதுவாகவே எட்டாம் இடத்தில் கேது இருப்பது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம் என்றாலும் கூட அது சார்ந்த, அதாவது ஆன்மீகம் சார்ந்த வழிகள்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த எட்டில் கேது உள்ளவர்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. எட்டாம் இடத்தில் உள்ள கேது இந்த ஆன்மீகம், சிந்தனை, வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க ஈடுபடும் போதே தன்னை பாதுகாப்பாக உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனக்கு என்னமோ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப மனசு அமைதியா இருக்குடா, அந்த இடத்துக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வந்தாலே என் மனசுல உள்ள பாரமெல்லாம் குறைஞ்சிருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி அந்த இடம் சார்ந்த தெய்வ வழிபாடு, இறை சிந்தனை இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் போது தன்னை ரொம்ப பாதுகாப்பாக உணரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ள நபர்கள். மிகப்பெரிய ரகசிய காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள். அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எவ்வளவு பெரிய விஷயம் இது யார்ட்டையும் சொல்லாதப்பான்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த மந்திர சக்தி, மந்திர ஒளி சொல்றது, இந்த மாதிரி மாந்திரிகமான விஷயங்கள் இதெல்லாம் ஈஸியா அவங்களுக்கு கைகூடி. அவங்க ஒரு டைம் அந்த விஷயம் சொன்னா ஒரு 10 டைம் இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணு, இந்த மாதிரியான விஷயம் உனக்கு கைகூடுன்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்க 5 டைம் சொன்னாலே அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கைகூட வாய்ப்பு உண்டு. இது நிறைய பேர்கள் எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள் வந்து அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இந்த மந்திர சக்தி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதே மாதிரி வாழ்க்கையில இந்த தியானம் பண்ணக்கூடிய விஷயம், இந்த அமைதியா உட்கார்ந்து ஒரு இடத்துல தியானம் பண்ணக்கூடியது, அதுல நிறைய விஷயங்களை கற்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள். இந்த பயிற்சி முறைகளை எடுக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த எட்டாம் இடத்தில் கேது யாராவது இருந்து இந்த பயிற்சி முறைகள் யாராவது எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இந்த தியானத்துல பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது ஞானம், அந்த ஞானத்தை வந்து அந்த கேது எட்டாம் இடத்துல உள்ள கேது பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆன்மீக முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள். பொதுவாக எட்டாம் இடத்தில் கேது இருப்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகளை கொடுத்தாலும் கூட இந்த எட்டாம் இடத்தில் உள்ள கேது இரண்டாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பார். பொதுவாகவே கூட இவர்களுக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில மனக்கசப்புகளையும் குடும்ப நபர்களே சில மனக்கசப்புகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இல்லப்பா அப்படிலாம் எனக்கு எதுவும் கிடையாது, நான் இப்போ நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் குடும்பத்தோட, எனக்கு வெளியில் இருக்கிறதோட வீட்டு நண்பர்களோட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இருந்தாலும் கூட சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார கைக்கு கிடைக்கக்கூடிய பணம், இந்த மாதிரி அந்த பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில ஏதாவது இருந்ததுனால அதை தடை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு இந்த எட்டாம் இடத்தில் உள்ள கேது பகவான். பொதுவாகவே பேசிட்டு ரெண்டாவது யோசிப்பாங்க பாத்தீங்களா, ரொம்ப ஒரு கடுமையா திடீர்னு ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில விஷயங்களை பேசுவாங்க மற்றவர்கள் இடத்துல. அது வந்து அவன் பேசின பிறகு நமக்கே சில யோசனை வரும், ஏன்டா பாவம் அவனை போய் நம்ம பேசணுமே, அவனே ஒண்ணுமே பேசாத, அவனை போய் இவ்வளவு கடுமை, அதாவது ஒரு விஷயத்த கொத்துன மாதிரி பேசுறது தப்புன்னு, அந்த மாதிரி சில விஷயங்களை பேசின பிறகு இவ்வளவு கடுமையா ஒருத்தர் நம்ம பேசியிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த பணமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில சேமிச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வாழ்நாளில் செய்ய முடியாத நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் கேது உள்ளவர்கள். அந்த சேமிப்புங்கிற விஷயத்தை இந்த கேது பகவான் செய்யவே விட மாட்டார். அந்த கொஞ்சமா ஏதாவது ஒண்ணு எடுத்து சேமிச்சு வைக்கிறப்ப அதற்கான செலவுகளையும் அதற்கான விஷயத்தையும் கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிடுவார். அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த சேமிப்பு தன்மையை இந்த கேது பகவான் தடை செஞ்சுக்கிட்டே வருவார் வாழ்க்கையில.
இப்ப நான் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களுக்கான பலன்களை ஒரு பொதுப்படையா காலபுருஷ தத்துவத்தோடு அந்த கிரகங்களோட காரகத்துவத்தோடு இணைச்சு சில பலன்களை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் அவரவர் லக்னத்திற்கு தகுந்த மாதிரி என்னென்ன கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு, என்னென்ன கிரகங்கள் அந்த எட்டாம் இடத்தை பார்க்குது, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யாருடைய சாரம் வாங்கி நிற்குது, என்ன மாதிரியான திசைகள் இப்ப நடந்துட்டு இருக்கு, அந்த திசைநாதன் என்ன மாதிரியான பலன்களை அவருக்கு கொடுத்துட்டு இருக்காரு, இதெல்லாம் வந்து அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்ப துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். இப்ப நம்ம சொல்லியிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலபுருஷ தத்துவத்தோடு கிரகங்களோட காரகத்துவத்தை இணைத்து சில பலன்களை சொல்லியிருக்கோம். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனல் ஒரு ஷேர் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.